இப்படி கலந்து கொண்ட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி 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 இதை இந்த நாளை எல்லா விஷயங்களையும் வந்து இந்த நாள் என்னுடைய வாழ்நாளிலே முக்கியமான நாள் அந்த தொடர்ந்து நான் வந்து ஆனால் இந்த மேடை இந்த மேடை வந்து ஒரு முக்கியமான மேடை அதை தந்தேன் ஒரு நிகழ்வு மகிழ்வுமான நிகழ்வாக நகை பதினாறு அன்புக்கும் தான் என கோபம் ஒரு தங்கையின் நிகழ்சிங்கிறது சகோதரனுக்கு சொல்ல வேண்டாமா சொல்லணும் என்று ஐயா கார்த்திகிருஷ்ண குறவர்கள் உரிமையோடு அன்பின் குறைபாட்டை இந்த கோபத்தை நியாயமான கோபம் ரொம்ப உறவு முறைகளிலும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உணவு பூர்வமாக நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு உணவு பூர்வமாக பேசுகிறவர்கள் தான் வர வேண்டும் என்று இலக்கிய தேனி அவர்கள் இவருக்கு என்னைக்கு தேதி கொடுக்குறாங்களோ அன்னைக்கு அது வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சிட்டோம் ரொம்ப நாள் போயிடுச்சு அதெல்லாம் ஐயாவே சொல்லிட்டார் ஏன்னா அவர் தேதி கொடுத்தாரு இவங்க இல்லை இவங்க தேதி கொடுத்தாங்க அவங்க இல்லை ரெண்டு பேரும் தேதி கொடுத்தாங்க அரங்கம் கிடையில அந்த மாதிரி ஏதோ தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது நான் நினைக்கிறேன் பாரதி தோன்றிய காலம் சமீபத்தில் இருக்கின்றது நாளை மறுநாள் அதனால்தானும் இன்றைக்கு இது அமைந்திருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது ரொம்ப அற்புதமான பேச்சு ஏன்னா இந்த உணவுபூர்வமான பேச்சு ஆத்மார்பமான பேச்சு உண்மையான பேச்சுக்கு நாங்கள் நிறைய பேர் அதுக்காகவே வந்திருக்கிற இது இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் குடும்பத்திலேயே நடக்கிற சிந்தைகள்லாம் கூட ஞாபகம் வருது இலக்கிய வீதி இனியவன் தாராபாரதி மதமகன் இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி பேசிகிட்டே இருப்பாங்க பேசி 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 தான் அங்கே அமைப்பு உருவானது அப்படி பேசுகிற பொழுது நிறைய வாக்குவாதங்கள் நடக்கும் ஒரு என்ன சொல்கிறது இலக்கிய போரே நடக்கும் நாங்கள் அதெல்லாம் கேட்டிங்கன்னாக்கா மரண்டு போயிடுவோம் நாங்கள்லாம் ஏன்னா இத்தோடு இந்த உறவை முருங்கி போய்டுற அளவுக்கு அந்த யுத்தம் நடக்கும் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அமைதி அதுக்கப்புறமா இந்த அந்த என்ன சொல்கிறது ஒரு சண்டைக்கு அப்புறம் மலர்கிற இலக்கியங்கள் நிகழ்ச்சிகள் கவிதைகள் கதைகள் எல்லாம் அற்புதம் அற்புதம் அப்படி மலர்ந்த நிறைய இலக்கிய தேநீக்களும் உண்டு ரொம்ப இதெல்லாம் இது கூடவே இருந்ததுனால எனக்கு இதெல்லாம் தெரியும் ஐயா இந்த உறவு முறைகளோடு எங்களோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்